வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா kolukattai பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். நான் பண்ண போகிறது kolukattai வந்து ரெண்டு ரெசிபி வச்சு பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
இந்த பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து நம்ம மாவு எடுத்துக்கிறேங்க. 2 தடவை இந்த பவுலில் மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 கப் மாவு. இதே பவுலில் நம்ம தண்ணி அளந்துக்கலாம். 2 கப்பு அளக்குறேங்க. நல்லா பாருங்கள். 1 2 2 கப்பு அளந்து நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு பூரணம் செய்கிறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்றதை சொல்கிறேன். பொரிகடலையும் எள்ளு எடுத்திருக்கேன், சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஏலக்காய் ஃப்ளேவருக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவி கொஞ்சம் வச்சுக்கோங்க நீங்கள், அதை நான் காமிக்காம விட்டேன். தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அந்த அளந்து வச்சுருக்க தண்ணியில் எண்ணெய் விட்டு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதித்து தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாவில் நம்ம கலந்துடலாம். இப்போது தண்ணி ரொம்ப கொதிக்குதுங்க, அதனால் கை விடக்கூடாது. நம்ம கரண்டி வச்சு நல்லா கிண்டலாம். அந்த மாவு இல்லாமல் அந்த தண்ணியோட எல்லா மாவும் சேர்கிற மாதிரி நம்ம கிண்டுறோம் பாருங்கள். அந்த மாவு எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி கிண்டணும். அந்த தண்ணி வந்து எல்லாத்துலேயும் அந்த மாவில் இருக்கிற மாதிரி கிண்டணும், மாவாக இருக்கக்கூடாது. கிண்டி வச்சுட்டேன். இது கொஞ்சம் சுடுது. ஸோ நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுறேன். இப்போ பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். எள்ளை கடாயில் போட்டு நல்லா வறுக்கணுங்க. எள்ளு நல்லா வெடிக்கும். வெடிச்சிட்டு அந்த வெடிக்கிற பதம் மட்டும் போதுங்க, ரொம்ப கருகிடக்கூடாது. லைட்டாக ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சம் ஓரளவு மீடியமாக வச்சு நல்லா வதக்குங்க. வறுத்துருங்க. வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜார் மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேங்க. ஏலக்காய் வந்து அந்த தோல் தனியாக, ஏலக்காய் உள்ள அந்த விதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பொடிச்சு வச்சுக்கலாம் நம்ம. எள்ளு அரைச்சதுங்க இது. எள்ளு அரைச்சது நான் திருப்பி போட்டு சர்க்கரை போடுறேன். அதில் தேவையான அளவு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு ரொம்ப வேணும்னா நிறையா போட்டுக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் தேவையான அளவு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிண்டணும். மேக்ஸிமம் சர்க்கரை வந்து கொஞ்சம் பொடியாக நிறைய ரொம்ப பொடிசாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து நுணுக்கி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடியை கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்த உடனே தேங்காய் துருவல் நம்ம வச்சுருப்போம், அதை எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை வந்து போட்டுக்கிறேங்க. பாருங்கள், தேங்காய் துருவல் போட்டாச்சு. நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, பூரணம் ரெடிங்க. ஃபஸ்ட்டு பூரணம் இதுதான் ரெடி. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க செம்மையாக இருந்துச்சுங்கன்ட்டு. இது வந்து சர்க்கரையை முன்னாடி வந்து நான் சர்க்கரை வந்து நான் சரியாக நுணுக்காம விட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு சர்க்கரையை போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம பொரிகடலை அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். ஃபஸ்ட் ஆப்ஷனல் அது, செகண்ட் ஆப்ஷனல் இது, எப்படினாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. உங்கள் விஷயம், உங்கள் இஷ்டம். பாருங்கள், பொரிகடலையை போட்டு நல்லா கிண்டுறேன் சர்க்கரையில். சாரி, இது வெல்லத்தில் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். ஏலக்காய் அந்த பொடிச்சு வச்சுருக்க பொடியும் போட்டு நல்லா கிளறிடுங்க. இப்போ மாவு நம்ம செஞ்சு வச்ச பூரணம் ரெண்டு இருக்குங்க. இந்த பூரணம் வந்து கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் பயந்துடாதீங்க. கொஞ்சம் கையில் நல்லா உதுத்து விடுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து என்னென்னா, எதுக்காக இப்படி ஹீட் பண்ணி பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம் கொஸ்டின். ஏன் இப்படி பண்ணுறேன்னா, நம்ம வந்து kolukattai உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வந்து இது நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அது கேட்கும். அந்த மாதிரி நம்ம வந்து எப்படி வைக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நம்ம கையில் அமுக்கி விட்டோம்னா அமுக்கி வைக்கலாம். இதுவே நம்ம பொடி மாதிரி பண்ணிட்டோம்னா அது எடுத்து ஸ்டஃப் பண்ணுறது வந்து கஷ்டம், நம்மளால் முடியாது. அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பாருங்கள், கையிலேயும் எவ்வளோ அழகாக ஷேப்டாக பண்ணணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசரப்படக்கூடாது. இது உங்களால் கையில் ஒட்டுது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா, எனக்கு ஒட்டலை, ஒட்டுதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து தொட்டு கையில் தேய்ச்சிக்கோங்க நீங்கள். பாருங்கள், ஸ்டஃப் பண்ண போகிறேன் இப்போ. இந்த பூரணம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எள்ளு பூரணம் வந்து லெவலே டேஸ்ட்டே வேறு. நல்லா இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பாருங்கள், பிள்ளையார் மாதிரியே பிடிச்சிக்கலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையார் kolukattai. பாருங்க, நம்ம சாமியை மனசில் நினச்சிக்கிட்டு இதை பார்த்தோன்னா பிள்ளையார் kolukattai மாதிரியே தாங்க இருக்கும் நமக்கு.
kolukattai மொத்தமாக பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். வேக வைக்க போகிறோம். இட்லி சட்டி வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. உள்ளே தண்ணி வச்சு ஹீட் பண்ணிட்டேன். கொழுக்கட்டையெல்லாம் அதில் ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ மூட போகிறோம். மூடி வச்சுட்டு மேக்ஸிமம் ஒரு 7 நிமிஷம், 8 நிமிஷம், 10 நிமிஷம், அந்த நிமிஷத்துலேயே வந்து நமக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருங்க. ஓ பாருங்க, வா செம்மையா இருக்கு பாருங்க கொழுக்கட்டை. நல்லா ஆவி பறக்க பிள்ளையார் சதுர்த்திக்கு டேஸ்டான கொழுக்கட்டை, அதுதான் முக்கியம். டேஸ்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்குது. சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணியாச்சு. பாருங்க, பிள்ளையார் எல்லாத்துக்கும் தெரியுறாங்களா? பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடிங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு பாருங்க. வாவ், பாருங்க செம்மையா இருக்குங்க. அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்.